Hi friends, welcome to Gomu's Lifestyle. Karthigai Deepam அன்னைக்கு விளக்கேற்றும் போது அதற்கு தேவைப்படக்கூடிய டிப்ஸு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு சொட்டு எண்ணெய் கூட கசைவு இல்லாமையும் தீபம் நின்று பல மணி நேரம் எரியறதுக்கும் இன்றைக்கான வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே சின்ன சின்ன டிப்ஸுகள் நிறைய வீடியோவுக்கு இடையில சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. கார்த்திகை தீபம் அன்னைக்கு விளக்கேற்ற புது விளக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே வாங்குவோம். அதேமாதிரி பழைய விளக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம். புது விளக்கு வாங்கும்போது விளக்குல எந்த ஒரு விரிசலும் இல்லாமல் பார்த்து வாங்கிக்கோங்க. லேசாக கூட அதில் உடஞ்சிருக்கக்கூடாது. அந்த மாதிரி விளக்கை வந்து நம்ம விளக்கு ஏற்றக்கூடாது. பழைய விளக்கு வச்சுருந்தாலும் அதில் லேசாக கீறல் இருந்தாலுமே அதை தூக்கி போட்டுருங்க, அதையும் யூஸ் பண்ணக்கூடாது. நான் பழைய விளக்கு தான் அஞ்சு விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே விளக்கை ஏற்றிடக்கூடாது. போன வருஷம் ஏற்றின விளக்கு தான், ஆனாலுமே அதில் எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்க தான் செய்யும். தண்ணிலையும் நம்ம ஊற வைக்கணும். அந்த மாதிரி ஊற வைக்கும்போது எண்ணெய் வந்து குடிக்காது. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதை நிறைய தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த லிக்விடை கரைச்சி விட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்க அகல் விளக்கை இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். அகல் விளக்கு நல்லா முங்கணும். அந்த அளவுக்கு வந்து தண்ணியை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக விளக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இது போன வருஷம் ஏற்றின விளக்கு தான். அதனால இந்த தண்ணியில் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். இதுவே புது விளக்காக இருந்தால் எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊறணும். அப்போ தான் விளக்கு வந்து எண்ணெயை குடிக்காது. பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு சேர்த்துருக்கிறதுனால பழைய விளக்குல இருக்க எண்ணெய் பிசு பிசுப்புலாம் பொய்யிரும். கை வச்சு விளக்கை தேய்ச்சி எடுக்கணும்னு தேவையில்லை. ரெண்டு மணி நேரம் ஊறுனதுக்கப்புறம் அந்த விளக்குகளை கழுவி எடுத்துட்டு வந்துக்கிறேன். கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ மழை பெய்யறதுனால விளக்கு வந்து சீக்கிரமாக காயாது. ஒரு நல்ல சுத்தமான துணி வச்சு விளக்கை நல்லா தொடச்சி எடுத்துட்டு ஃபேனுக்கு நேராக ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். வெயில் அடிச்சதுன்னா வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. கார்த்திகை தீபம் அன்னைக்கு விளக்கு ஏற்றும் போது ஒத்த படையில தான் ஏற்றணும். மூணு அஞ்சு ஏழு அந்த மாதிரி நமக்கு எவ்வளவு விளக்கு ஏற்றணும்னு தோணுதோ அந்த மாதிரி ஒத்த படையில ஏற்றிக்கலாம். தொடச்ச விளக்கெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கார்த்திகை தீபம் அன்னைக்கு நீங்கள் புது விளக்கு வாங்கினீங்க அப்படின்னா உங்களால் தண்ணியில் ரொம்ப நேரம் ஊற வைக்க முடியலை அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எடுத்து வச்சிருக்க இந்த அகல் விளக்கை ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அதுக்கு மேலே டைம் இருந்தது அப்படின்னா கூட கொஞ்சம் நேரம் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு எடுக்கும்போது ஒரு சொட்டு எண்ணெயை கூட விளக்கு குடிக்கவே குடிக்காது. தண்ணியில் உங்களுக்கு அதிக நேரம் ஊற வைக்க முடியலை அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம நிறைய விளக்கு ஏற்றுவோம். ஒவ்வொரு விளக்குக்கும் திரிய போடும்போது ரொம்ப நேரம் ஆகும். ஒரு நாளைக்கு முன்னாடியே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சீங்க அப்படின்னா தீபத்தன்னைக்கு விளக்குல திரி போடுறது ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் விளக்குல திரிய போட்டுடலாம். நம்ம எவ்வளோ திரி யூஸ் பண்ண போகிறோமோ அந்த திரியை பாக்ஸில் போட்டுட்டு அதில் எண்ணெயை ஊற்றி வச்சிட்டீங்க அப்படின்னா நல்லா ஊறி இருக்கும். விளக்குல டக்கு டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் விளக்க வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். உங்களால் புது விளக்க ரொம்ப நேரத்துக்கு தண்ணியில் ஊற வைக்க முடியலை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. தீபத்தன்னைக்கு நம்ம விளக்கேற்றி வைக்கும்போது அந்த விளக்கு வச்ச இடமெல்லாம் எண்ணெயாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி எண்ணெய் லீக் ஆகக்கூடாது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே வடியவே செய்யாது. விளக்குல இருந்து எண்ணெய் வந்து கீழே வடியாமல் இருக்கிறதுக்கு குழந்தைங்க எல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா, இந்த பெயிண்ட் தான் எடுத்திருக்கிறேன். குழந்தைங்கள்லாம் பெயிண்ட் அடிக்க ப்ரஷ் வச்சுருப்பாங்க, அந்த ப்ரஷ் தான் எடுத்திருக்கேன். அதை வச்சு விளக்கோட பின் சைடில் இந்த மாதிரி பெயிண்ட் அடித்து வச்சுட்டீங்க அப்படின்னா விளக்குல இருந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட கசையாது. இந்த பெயிண்ட் அடித்து வச்சு நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் விளக்கை யூஸ் பண்ணணும். உங்கள் வீட்டில் பெயிண்ட் இல்லை அப்படின்னா நெயில் பாலிஷ் கூட இந்த மாதிரி அடித்து வச்சிருங்க. நெயில் பாலிஷ் அடித்தாலும் விளக்குல இருந்து எண்ணெய் கசையாது. எல்லா விளக்குலையும் பெயிண்ட் அடிச்சாச்சு. இது நல்லா காயட்டும். தீபத்தன்னைக்கு நிறைய விளக்கு ஏற்றுவோம். ஒவ்வொரு விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி வச்சீங்க அப்படின்னா சீக்கிரமாகவும் வச்சிடலாம். விளக்கு ஏற்றி வச்ச உடனே தெய்வீக வாசனையாகவும் இருக்கும். ஒரு பிளேட்டில் மஞ்சள் எடுத்திருக்கேன். இன்னொரு கிண்ணத்துல குங்குமம் வச்சிருக்கேன். இந்த மஞ்சளில் கொஞ்சமாக ஜவ்வாதை சேர்த்துக்கலாம். ஜவ்வாதை ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். மஞ்சளில் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதில் கொஞ்சமாக பன்னீர் அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் கலந்து மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல தெய்வீக வாசனையாக இருக்கும். நான் ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அந்த மஞ்சளை கரைச்சி எடுத்துக்கலாம். விளக்குல பெயிண்ட் அடித்து வச்சதும் நல்லா காஞ்சிருச்சுது. பெயிண்ட் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் விளக்கை வந்து யூஸ் பண்ணணும். மஞ்சள் கரைச்சி வச்சிருக்கோம்ல, அதில் இந்த விளக்கை நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அந்த விளக்கை சுற்றி மஞ்சள் நல்லா வந்து பிடிச்சிருக்கும். இதுவே ஒவ்வொரு விளக்குக்கும் கையால் பொட்டு மாதிரி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் மஞ்சளில் முக்கி எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக விளக்குல டக்கு டக்குன்னு நம்ம வந்து மஞ்சளை அப்ளை பண்ணிடலாம். மஞ்சளுக்கு மேலே விளக்குல குங்குமத்தை பொட்டு மாதிரி மூணு இடத்துல வச்சுக்கலாம். விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் கையால் வைக்கிறோம் அப்படின்னா மோதிர விரலை பயன்படுத்தி தான் வைக்கணும். மஞ்சளை கரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம முக்கி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக நிறைய விளக்குக்கு டக்கு டக்குன்னு நம்ம மஞ்சளை நிறைய விளக்குக்கு வச்சிடலாம். இதுவே கையை பயன்படுத்தி ஒன்று ஒன்றா வைக்கும்போது ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி வைக்கும்போது ஈஸியாக வச்சிடலாம். குழந்தைங்களாம் இந்த மாதிரி வைக்க சொன்னால் கூட அவங்க கூட வச்சு கொடுத்துருவாங்க. எல்லா விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. விளக்கை பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி தெய்வீக வாசனையாகவும் இருக்குது. மஞ்சளில் ரோஸ் வாட்டரும் ஜவ்வாதையும் கலந்துருக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்குது. விளக்குக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிட்டு தான் திரியை போடணும். திரியை போட்டுட்டு எப்பவும் எண்ணெய் வந்து ஊற்றக்கூடாது. அதனால் விளக்குல எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரியை போடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டேன். திரியை நம்ம எண்ணெயில் ஊற வச்சு வச்சிருக்கிறதுனால திரியை டக்கு டக்குன்னு எடுத்து போடுறது ஈஸியாக இருக்கும். ஊற வைக்கலை அப்படின்னா அந்த எண்ணெயில் திரியை முங்க வச்சு போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நம்ம டைமை சேவ் பண்ணிக்கலாம். இந்த மழை நேரத்தில் திரியில சீக்கிரமாக நெருப்பு பத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு நம்ம எல்லா விளக்குலையுமே விளக்கை வந்து ஈஸியாக பொருத்திடலாம். ரெண்டு கற்பூரம் எடுத்திருக்கிறேன். அதை கையால் நுணுக்கிக்கலாம். நுணுக்கிட்டு திரியோட முனியில லைட்டாக வச்சு விட்டோம் அப்படின்னா விளக்கு ஏற்றும் போது அந்த நுனியில சீக்கிரமாக பற்றிக்கும். வாசல்ல கோலம் போட்டு அதுக்கு மேலே தான் விளக்கு வைப்போம். நிறையா பேருக்கு கோல பொடி வச்சு கோலம் போட தெரியாது. அப்பார்ட்மெண்ட்லலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த பொடி வச்சு கோலம் போட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் செதறுற மாதிரி இருக்கும், காலெல்லாம் ஒட்டும். கோலப்பொடி வச்சு போட தெரியாதவங்களும் அரிசி மாவு கோலம் போட தெரியாதவங்களும் இந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா ஈஸியாக கோலத்தை போட்டுடலாம். இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். குழந்தைங்க பெயிண்ட் அடிக்கலாம் ப்ரஷ் வச்சுருப்பாங்களா, அதுதான் எடுத்திருக்கேன். அதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச கோலத்தை நீங்கள் சிம்பிளாக போட்டுக்கலாம். ப்ரஷ் வச்சு போடும்போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இதுவே கையை வச்சு துணி வச்சு போட்டோம் அப்படின்னா அது சில பேருக்கு வராது. இந்த மாக்கோலம் காஞ்சிருச்சுதுன்னா நல்லா டார்க்காக இருக்கும். நான் காயறதுக்கு முன்னையே நான் விளக்கு வந்து ஏற்றுறேன். விளக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. பூ இருந்ததுன்னா நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ விளக்கை ஏற்றணும் அப்படின்னா டக்கு டக்குன்னு விளக்கை ஏற்றிடலாம். திரியோட நுனி பகுதியில் கற்பூரம் வச்சிருக்கிறதுனால சீக்கிரமாக பற்றிக்கும். விளக்குல பெயிண்ட் அடிச்சிருக்கிறதுனால எண்ணெயும் கசையாது. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கிறதுனால எண்ணெயும் குடிக்காது. இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பச்சை தண்ணியில் எப்படி தீபத்தை ரெண்டு மணி நேரத்துக்கு அணையாமல் விளக்கேற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்திருக்கேன். இல்லைன்னா கண்ணாடி பவுலு கூட எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உருளி கூட எடுத்துக்கோங்க. கிளாஸ் நிறைய தண்ணியை சேர்த்துட்டு இந்த தண்ணி கூட கொஞ்சமாக குங்குமத்தை சேர்த்து கரைச்சிக்கிறேன். உங்ககிட்ட என்னென்ன கலரில் ஃபுட் கலர் இருக்கோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அழகாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை தண்ணியில் ஊற்றிக்கலாம். தண்ணியில் எண்ணெயை ஊற்றுனதும் இந்த மாதிரி மிதக்கும். ஒரு கவர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மடிச்சிட்டு நடுப்பகுதியில் சின்ன ஓட்டை போட்டுட்டு எண்ணெயில் ஊற வச்ச திரியை அந்த ஓட்டையில் கொடுத்து வச்சுக்கிறேன். இப்போ விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த தண்ணியை சுற்றி பூவாக நீங்கள் அலங்கரிச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தண்ணியில் போடுற விளக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு நின்று எரியும். விளக்கை ஏற்றுனதுமே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த விளக்கை ஹால்லெல்லாம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். கார்த்திகை தீபத்துக்காக பார்த்த இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கார்த்திகைகளுக்கு இந்த டிப்ஸை பயன்படுத்தி நீங்களும் விளக்கேற்றி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.